வெற்றி, இப்போ இந்த வழக்கு விசாரணை, வழக்குல வைக்கப்படக்கூடிய வாதங்கள் அப்படிங்கிறத தாண்டி அடுத்தடுத்த அண்மை தகவல்கள் நமக்கு வருது.
சென்னையில உள்ள வழிகாட்டு நெறிமுறைகள் தொடர்பான வழக்கு முடிகிற வரைக்கும் இந்த
இருந்தாலும் கூட இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா நம்ம பேசுற மாதிரி இதை எடுத்துட்டு போகும்போது இன்னும் புரியும் நினைக்கிறேன். இப்போ அந்த அடிப்படையில நீங்க இந்த வழக்குல என்னென்ன சொல்றாங்க, என்னென்ன எதிர்பார்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பேசுறோம். ஆனா இதுக்கு முன்னாடி களத்துல என்ன இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்திருந்தோம். இப்போ இந்த விஜயனுடைய வாகனம் வந்தது, அதுல இருந்த நெரிசல் இப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நீங்க அந்த இடத்துல இருந்தீங்க. ஒரு இடம் அப்படிங்கிறது எவ்வளவு நபர்கள் இருக்கக்கூடிய அளவுல ஒரு கெப்பாசிட்டியோட இருக்கும், அந்த கூட்டம் அப்படிங்கிறது அது அளவு மீறி இருக்கும்போது எப்படி இருக்கு? ஏன்னா நாமக்கல்ல கூட இதே மாதிரியான கூட்டத்துல நிறைய பேர் வந்து மயங்கினாங்க அப்படிங்கிற தகவலை அரசு தரப்புல இருந்தும் சொல்லியிருந்தாங்க. அப்போ அங்க இருந்த கூட்டம் அப்படிங்கிறது ஸ்கேட்டர் ஆகக்கூடிய பிளேசஸ் இருந்ததா? அப்போ இந்த இடத்துல வந்து கூட்டம் வந்து நகரக்கூடிய அளவுல இடம் இல்லாதது அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா? அதை நம்ம எப்படி பார்க்கலாம், இல்ல எப்படி புரிஞ்சுக்கலாம்?
கரெக்ட், நம்ம வந்து திருச்சியில இருந்து தொடங்கணும் அப்படின்னா திருச்சியில இருந்து இன்னைக்கு கரூர் வரைக்குமான இந்த ஆறு மாவட்டங்கள்ல இப்போ பெரம்பலூர் தவிர்த்து, பெரம்பலூர் அவர் போகலை, பட் இருந்தாலும் அந்த இடங்கள்லையும் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு மைய பகுதியை எடுப்பாங்க. நகரினுடைய மைய பகுதியாக இருக்கும் அது. அதுக்கு நான்கு சந்திப்புகள் இருக்கும். இப்போ திருச்சியில உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா காந்தி மார்க்கெட் பகுதியை எடுத்துக்கிட்டாங்க. அது ஒரு அது அதுல வந்து ஒரு மூன்று நான்கு சாலையினுடைய மையம். அது நாலு மூணு நாளை மூன்று நான்கு சாலைகள் சந்திக்கக்கூடிய இடம், சந்திப்பு புள்ளி. அந்த இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. நாகப்பட்டினத்துல அப்படிதான் நடந்தது. திருவாரூர்ல திருவாரூர்லயும் பெரிய சாலை தான், ஆனா வந்து அது ரொம்ப நீளமான சாலை, ரெண்டு புறமும் செல்வதற்கான இடம் இருந்தது. இந்த இடத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா எங்கேயும் குறுக்குல இடையில சாலை கிடையாது. நான்கு சாலையினுடைய சந்திப்பு மாதிரி இந்த இடம் கிடையாது. இது முழுக்க நீளமான ஒரே சாலை, நெடுஞ்சாலை. இது ஒரு அறுபது அடி அகலம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அறுபது அடி அகலத்துக்கு ஒரே சாலை. மக்கள் சிதறுவதற்கு இடம் கிடையாது. சின்ன சின்ன சந்துகள் இருந்தது இந்த சாலையில, அங்கங்க சின்ன சின்ன சந்துகள் இருந்தது. பெரிய பெருங்கூட்டம் நகர்ந்து டக்குன்னு நகர்ந்து போற அளவுக்கான பெரிய சாலைகள் வந்து குறுக்க இடையில கிடையாது. அதனால இது ஒரு நீளமான ஒரே சாலை. நெரிசல் ஏற்படுதுன்னா டக்குன்னு அந்த நொடி கண் இமைக்கிற நேரத்துக்குள்ள மக்கள் விலகிறதுக்கோ ஓடுறதுக்கோ இடம் கிடையாது. ஒண்ணு நான் சாலையினுடைய அந்த புறம் அல்லது இந்த புறம் சாலை செல்லக்கூடிய ஏதோ ஒரு ரெண்டு புறத்துல தான் போக முடியும். பக்கவாட்டு பகுதிகளில் ஓட முடியாது. சாலையினுடைய முன் அல்லது பின் பகுதியில் ஓட முடியுமே ஒழிய பக்கவாட்டுல வந்து மக்கள் சிதறி ஓடுறதுக்கோ நகர்றதுக்கோ இடம் இல்லை. அது இல்லாம போனதனுடைய பிரதான காரணம் தான் அது. இன்னொன்னு முக்கியமா காவல்துறையில இன்னொரு வார்த்தை சொன்னாங்க. இந்த இடத்துல வந்து ஒரு ஆள் நகர முடியாத அளவுக்கு கூட அவ்வளவு அவ்வளவு நெரு அவ்வளவு நெருக்கி கூட்டம் நிற்கும் போது பஸ்ஸை உள்ள கொண்டு போக முடியாது, நீங்க இங்க இருந்தே பேசுங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை கமல் விஜய் கிட்ட காவல்துறை சொன்னதாக சொன்னாங்க. அது அப்படின்னா அவர் ஒருவேளை விஜய் இந்த கூட்டத்துக்குள்ள அவருடைய வாகனம் வராமல் அவர் கூட்டத்துக்கு வெளியவே நின்று பேசியிருந்தா கூட இந்த உயிரிழப்புகள் தவிர்க்க தவிர்க்கப்படுறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருந்தது களத்துல.
இந்த இப்போ இந்த விசாரணை தொடர்பான ஒரு புதிய ஒரு தகவல் வந்திருக்கு. அது என்னன்னா, இந்த வழிகாட்டு நெறிமுறை தொடர்பான வழக்கு வந்து முடிச்சு வச்சிட்டாங்க. அது சென்னை நீதிமன்றம் விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு முடிக்க வரைக்கும் அது பார்த்துக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து சிபிஐ விசாரணையும் ஐம்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்கணும்னு கோரின மனுவில் பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லி அரசு நீதிபதிகள் வந்து தக உத்தரவிட்டிருக்காங்க. அரசும் இழப்பீடு வழங்குறதுலையும் சிபிஐ விசாரணைக்கும் அரசு வந்து பதில் மனு தாக்கல் செய்யணுங்கிற ஒரு உத்தரவை இப்ப நீதிபதி போட்டு பிறப்பிச்சிருக்காங்க. கரூர் கூட்ட நெரிசல் வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு கேட்டிருந்த ஒரு மனுவும் கூடுதல் இழப்பீடு வழங்கணும்னு கேட்டிருந்த மனுக்களையும் வந்து மனுதாரர் கே கே ரமேஷ் தாக்கல் செஞ்சிருந்தாரு. அந்த மனு தொடர்பான விசாரணையில நீதிபதிகள் தண்டபாணி மற்றும் ஜோதிராமன் வந்து அரசு பதில் மனு தாக்கல் செய்யுங்க அப்படின்னு உத்தரவிட்டிருக்காங்க. ஏன்னா அரசு ஏற்கனவே ஒரு விசாரணை ஆணையம் ஜெகதா அருணா ஜெகதீசன் வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதனால இப்போ இந்த இந்த விவகாரத்துல சிபிஐ கொடுக்கலாமா வேணாமாங்க பதில் மனு தாக்கல் செய்யணும்னு கேட்கறாங்க. தற்பொழுது ஒரே நீதிபதி வந்து சிபிஐக்கு மாத்திர சம்பந்தமா எந்த உத்தரவும் இதுவரைக்கும் பிறப்பிக்கப்படலை. பதில் மனு தாக்கல் செய்ய தான் வந்து உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. காயத்ரி,
இப்போ சிபிஐக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படுது அப்படின்னா என்ன அளவிலான அந்த கால அவகாசம் அப்படிங்கிறது கொடுக்கப்படும்? ஏற்கனவே இப்ப இந்த ஒரு நபர் ஆணையத்தோட விசாரணை அப்படிங்கிறது இரண்டு மூன்று வாரங்களுக்குள்ளாக முடிவடைந்து விடும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்ப அதுக்குள்ளேயே சிபிஐ விசாரணை கோரக்கூடிய அந்த வழக்குங்கிறது மீண்டும் வருமா அல்லது ஒத்தி வைக்கப்படுமா, என்ன எதிர்பார்க்கலாம்?
இல்ல இப்போ இந்த இந்த சிபிஐக்கு மாத்தணும்னு சொல்லி கேட்ட மனு விசாரணையின் போதே வந்து அரசு வந்து அரசு தரப்புல இருந்து வழக்கறிஞர் வந்து சில வாதங்களை முன் வச்சாங்க. அது என்னன்னா, இவங்க வந்து ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளை, இதுல எந்த ஆதாரமும் இல்லை, இந்த மனுவை தாக்கல் செய்யறதுக்கு ஆதாரம் இல்லை, அதனால அந்த சிபிஐ விசாரணை தேவையில்லை அப்படின்னு ஒரு வாதத்தை பதிவு செஞ்சிருந்தாங்க. நீதிபதிகள் வந்து அதுக்கு என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நீ கவர்மெண்ட் வந்து அதுக்கு பதில் மனு தாக்கல் செய்யுங்க அப்படின்றாங்க. இது எதுக்காகன்னா, நாம ஏற்கனவே குறிப்பிட்டது மாதிரி ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த விசாரணை ஆணையம் அப்படிங்கிறது முதலமைச்சர் இரவோடு இரவாக அன்னைக்கு கரூருக்கு வந்து வரும்போதே இந்த விசாரணை ஆணையம் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டது. அப்போ முதலமைச்சர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வியே என்னன்னா, நீங்க விசாரணை ஆணையம் அமைச்சிருக்கீங்க, இந்த மாதிரியான ஆணையத்தினுடைய விசாரணை என்பது அடிப்படையிலேயே ஒரு காலம் அதிகம் எடுக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்போ இந்த விசாரணை ஆணையம் அப்படிங்கிறது எவ்வளவு சீக்கிரம் பலன் அளிக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பினப்போ முதலமைச்சர் சொன்ன வார்த்தை அப்படிங்கிறது விரைவா விசாரிக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னாங்க. காலம் என்ன, எந்த எவ்வளவு காலக்கெடு அப்படிங்கிறது இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமா சொல்லலை. ஏன்னா அவங்க அருணா ஜெகதீசன் வந்து சம்பவ இடங்களுக்கு நேரில் பார்வையிடுறாங்க, பாதிக்கப்பட்டவங்கள்ல உயிரிழந்த குடும்பத்தினர்கிட்ட நேரா போய் பேசுறாங்க, அவங்களுடைய என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத கேட்கறாங்க. ஏன்னா இவங்க பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. அந்த கூட்டத்துக்குள்ள கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுக்கான காரணங்கள்ல பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகளை தவெக வைக்கிறாங்க, எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க இல்லையா? அதனால வந்து நேரடியாக விசாரணை ஆணையம் தரப்புல ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட நபர்களையும் சந்திக்கிறாங்க. அவங்க சுற்றி இருந்தப்போ யார் இருந்தா, அதுல கா காலணி வீசப்பட்டது சம்பந்தமாகவும் விசாரிக்கப்படுது. தண்ணீர், அதுக்கப்புறம் விஜய் தண்ணீர் பாட்டில் கொடுத்தப்போ அங்க இருந்த சூழல்கள்லாம் கவனிக்கப்பட்டதா, தவெகவினர் வந்து அங்க இப்படியெல்லாம் மயங்கி இருந்தது தெரிஞ்சுதா, அவங்களுடைய கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதா, என்ன நடந்தது, இப்படி பல்வேறு கேள்விகளை வந்து அருணா ஜெகதீசன் அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய விசாரணை போகும்போது அந்த விசாரணை தொடர்பான அறிக்கை இன்னும் முழுமையாகல. அந்த அறிக்கை முழுமையடைஞ்சு அது அரசாங்கத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு அந்த அறிக்கையினுடைய அடிப்படையில் அதுல தங்களுக்கு வந்து எந்தவித ஆட்சேபனை இல்லை அல்லது அந்த அதுல ஏற்றுக்கொள்ள முடியல, அந்த அறிக்கையில ஏதாவது மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு அப்படின்னா அவங்க நீதிமன்றத்தை நாடுறது அப்படிங்கிறது வழக்கமான நடைமுறையா இருக்கும். இப்போ வந்து அந்த அறிக்கை விசாரணையில இருக்கும் பொழுதே இவங்க சிபிஐ விசாரணை கேட்கறதுனால அரசு வந்து இதுக்கு பதில் மனு தாக்கல் செய்யுங்க, சிபிஐ விசாரணை தேவையா, அவங்களுக்கு கொடுக்கறதுக்கான என்னென்ன தேவைகள் இருக்கு, என்னென்ன அவசியங்கள் இருக்கு அப்படிங்கிறத நீதிபதிகள் முன் வச்சுதான் அரசு வந்து பதில் மனு தாக்கல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. எனவே அரசு வந்து அரசு தரப்பு இங்கேயே அவங்களுடைய பதிலை முன் வச்சிருக்காங்க, சிபிஐ விசாரணை தேவை இல்லை அப்படிங்கிறத. ஏன்னா அதே பதில் தான் அரசும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. காயத்ரி,
வெற்றி, இப்போ விஜயினுடைய அந்த பரப்புரை நெரிசல் விவகாரம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நான்கு நாட்களாக தொடர்ந்து பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கு. இந்த நிகழ்வு நடந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் வழக்காக இதுல என்னென்ன விஷயங்கள், கேள்விகள் அப்படிங்கிறது முன்வைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறத சுருக்கமா நினைவூட்ட முடியுமா?
அது அது சொல்றாங்க காயத்ரி. அது என்னன்னா, முதல்ல அந்த சம்பவம் நடந்ததுல இருந்து வரக்கூடிய கேள்விகள்ல பிரதானமா இந்த கூட்டம் இவ்வளவு கூட்டம் வரும் அப்படிங்கிறது ஏன் கணிக்கல, ஏன் இவ்வளவு பெரிய கூட்டம் வரும்னு கணிச்சிருந்தா ஏன் அந்த இடத்துல கொடுத்தீங்க, ஏன் எங்க விஜயை அனுமதிச்சிங்க, இதெல்லாம் தான் வந்து கேள்வி கேட்கப்பட்டே வருது. அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்திருக்குது. நீதிபதிகள் வந்து நீதிமன்றத்தை அரசியல் மேடை ஆக்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம அது தொடர்பான தகவலை பா தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து நம்ம அதை என்ன என்னென்ன வழக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வழிகாட்டு நெறிமுறை தொடர்பான மனு விசாரணையில வந்து அனைத்து அரசியல் கட்சிகளுக்கும் நெடுஞ்சாலைகளை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பாதுகாப்பு விதிமுறைகளை கடைபிடித்து உறுதி செஞ்ச பிறகுதான் அனுமதி வழங்கியிருக்கணும். குடிநீர், மருத்துவ வசதி, உணவு இதெல்லாம் உறுதி செஞ்சீங்களா, உறுதி செஞ்சுட்டு தான் அனுமதி கொடுத்துருக்கணும்னு கேட்குறாங்க. அதனால வந்து மனுக்களை முடிச்சு வச்சிருக்காங்க. நீதிமன்றத்தை வந்து அரசியல் மேடை ஆக்க வேண்டாம் அப்படின்னு ஒரு ஒரு ரொம்ப காட்டமான ஒரு கருத்தை வந்து நீதிபதிகள் பதிவு செய்யறாங்க. இது ஒரு துயர சம்பவம், வழக்கு விசாரணை நடைபெற்று வருது அப்படின்னு நீதிபதிகள் சொல்றாங்க. மனுதாரர்கள்லாம் ஏழு பொதுநல மனுக்கள் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. ஏழு மனுக்களையும் ஒன்னா விசாரிக்கிறாங்க. விசாரிச்சுக்கிட்டு இருக்கையிலேயே சிபிஐ மனுவை வந்து பதில் மனு தாக்கல் செய்ய சொல்லிட்டாங்க. வழிகாட்டு நெறிமுறைகளையும் தொடர்பான மனுவையும் அவங்க வந்து சென்னை நீதிமன்றத்தில் இருக்கு. அரசு ஏற்கனவே இதுக்கான வழிமாடு நெறிமுறைகளை பிறப்பிச்சிருக்கோம். அதனால அது தொடர்பாகவும் முடிச்சு வச்சுட்டாங்க. இழப்பீடு தொடர்பான மனுவையும் அரசு பதில் மனு தாக்கல் செய்யணும்னு சொல்லி முடிச்சு வச்சிருக்காங்க. இதுல இப்ப சொல்லியிருக்க அடுத்த வார்த்தை வந்து ரொம்ப ஒரு கடுமையான வார்த்தை பதிவு செய்யறாங்க. நீதிமன்றத்தை அரசியல் மேடையாக மாற்றாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு துயர சம்பவம், வழக்கினுடைய விசாரணை நடைபெற்றிருக்குது, நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நாம குறிப்பிட்டிருந்த வழக்கினுடைய விசாரணை மாநில போலீஸ் நடத்துறாங்க.